வாரத்திலும் நான் கர்த்தருடைய வார்த்தைகளாக நாம் கடந்து செல்வோம். போன வாரம் என்ன இதை நம்ம தியானித்தோம், ஞாபகம் இருக்கா? போன வாரம் மூத்த குமாரனை குறித்து தியானித்தோம் என்பதை ஸ்வேதா கரெக்டாக சொல்லி ஞாபகம் வச்சு சொல்கிறா. மூத்த குமாரன் யாரோ யாரை குறித்து தியானித்தோம்? Correct correct correct. இளையகுமாரனை முடிச்சுட்டு மூத்த குமாரனை குறித்து ஒரு ரெண்டு காரியம் மட்டும் பார்த்தோம் இல்லையா? ஆகவே ஒரு தகப்பன், தகப்பனுடைய மூ ரெண்டு த ரெண்டு பேர், ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களில் அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பிகளில் தம்பிக்காரன் என்னுடைய சொத்தை பிரித்து கேட்குறாரு. கேட்கும்போது தகப்பனார் என்ன பண்ணுறாரு? சொத்தை பிரித்து கொடுத்துறாரு. சொத்தை வாங்கிட்டு போயிட்டு இளைய மகன் என்ன பண்ணுறான்? வெகு தூரம் போயிடுறான். சில நாள் கழித்து வெகு வெகு தூரம் போயிடுறான். வெகு வெகு தூரம் போயிட்டு அங்கே தன்னுடைய ஆஸ்திகளையும் பணத்தையும் அழித்து விட்டு மீண்டுமாய் அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழியில் அப்படின்றதுனால என்ன பண்ணுறான்? எங்கள் அப்பாட்ட போனால் ஒரு வேலைக்காரனாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம் என்று சொல்லி உணர்ந்து என்ன பண்ணுறாரு அவர்? போகிற காரியத்தை பார்க்குறோம். இப்போ போன வாரம் என்ன பார்த்தோம்? இளையகுமாரன் மூத்த குமாரன் குறித்து பார்த்தோம். அதில் இளையகுமாரன் மனம் திரும்பி வந்து வரும்பொழுது தகப்பன் ஏற்றுக்கொண்டார், மன்னித்தார், ஏற்றுக்கொண்டார். அது மாத்திரமல்ல, அவனுக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுத்து அவனுக்கு தேவையான தேவையான மோதிரத்தையும் கொடுத்து அவனுக்கு அவனை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு தகப்பன் என்று பார்த்தோம். ஆகவே நமக்கு ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? ஆனால் இளையகுமாரன் திரும்பி வந்தான், அவனுக்கு என்ன என்ன கிடைக்கல? திரும்ப சொத்து இல்லை, ஆனால் என்ன கிடைச்சது? அவனுக்கு தேவையான சாப்பாடும் வஸ்திரமும் கிடைத்தது. இன்றைக்கும் இயேசு அதான் சொல்லுவார், உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதுமென்று போதுமென்று எண்ணுங்கள், எண்ணத்தை கொடுப்போம் எண்ணத்தை உடுப்போம் என்று சொல்லி என்று சொல்லி நாளைக்காக கவலைப்படாதீர்கள் சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னது போல இயேசு கிறிஸ்து அன்றைக்கு இளையகுமாரனுடைய வாழ்க்கையில் திரும்பி வரும்பொழுது அவனுக்கு தேவை என்ன? உணவு, உடை, இது ரெண்டையும் கொடுத்தாரு. அதுக்கு மேலான விசேஷமான மோதிரத்தை கொடுத்தாரு. மோதிரம் எது மோதிரம் எது எதை பார்த்தோம்? மோதிரமானது பரிசுத்த ஆவியை குறித்த ஒரு காரியமாக பார்க்குறோம். இதை விட ஒரு மனுஷனுக்கு வேற எதுவுமே அவசியம் இல்லை. இன்னைக்கு தான் சங்கீதம் வாசிச்சோம் இல்லையா? சங்கீதம் என்ன வாசித்தீங்க? அதில் மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வாசிங்க பாருங்க. சீக்கிரமாய் கடந்து போகிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில கூட சஞ்சலம், தவிப்பு இல்லையா? நான் அண்ணனை போய் வீட்டில் போய் பார்த்தாக்க அப்படியே இன்னும் டயர்டு பழக்கு, அவ்வளோ டயர்டு, நம்ம டயர்டு பழக்கு. நம்ம வீட்டில் நம்ம ஐசக்கு ஜூடா ஆன்னு கொட்டாய் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் உட்காந்து நான் வீட்டில் இருந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இருக்கும், அதுக்குள்ள ஆ ஓ ஆன்றாரு. சரி, அப்போ அப்படிலாம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் என்ன வருது, எழுபது வருஷம் வாழ்ந்தாலும் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ பாடுபட்டாலும் எப்படி இருக்குதான்? சஞ்சலம் தவிப்பாக இருக்குதான். சீக்கிரமாய் கடந்து போகிறது கடந்து போகிறது நாங்களும் பறந்து போகிறோம். எங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குதான்? சஞ்சலம், வருத்தம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிற நமக்கு என்ன தேவை? நமக்கு தேவை என்ன? சாப்பாடு, வஸ்திரம், இருக்க இடம். இப்போ அவங்க என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு இளையகுமாரனுக்கு? அது ரெண்டையும் கொடுக்குறாரு. என்ன காரணம்? தகப்பனை தேடி போன யாவருக்கும் கொடுப்பேன்னு சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதுமென்று போதுமென்று எண்ணுங்கள் என்று சொல்லி சொன்னது போல அன்றைக்கு ஆண்டவர் போஷித்தார், நடத்தினார், பாதுகாத்தார். அதே போல இன்றைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடி விசுவாசித்து மனம் திரும்பி வருகிற யாவரையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவனுக்கு தேவையான உண்ணவும் உடுக்கவும் ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாடணும் இல்லையா, நம்ம பாட்டு ஒரு பாட்டு பாடணும் இல்லையா? மறைவிடமே உறைவிடமே, நான் நான் நம்பி வரும் என் அடைக்கலமே கேடகமே. அப்போ இப்படிப்பட்ட மக்கள் ஆண்டவரை மறைவிடமாக, அடைக்கலமாக, கேடகமாக நம்பி வராமல் என்ன பண்றாங்க? ஜனங்கள் அறிவு இல்லாமல் சங்கரம் சங்கரமாய் போறாங்க என்று பார்க்குறோம். ஹல்லேலூயா. நம்மளும் கொரோனா வாழ்ந்தோம், நம்மளும் போயிட்டு தான் வரோம், நம்மளும் பாதுகாக்கிறாரு. என்ன காரணம்? ஆண்டவரே என் தஞ்சம், அவரே என் அடைக்கலம், அவரே என் கோட்டை என்று சொல்லி அவரை விசுவாசிக்கிற நம்மை அவர் என்ன பண்றாரு? பாதுகாக்கிறாரு, பராமரிக்கிறாரு, நடத்துகிறாரு. அப்போ இன்று இன்றைக்கு அழிந்து போகிற அநேகர் மக்களை காப்பாற்ற முடியும் நம்ம ஜெபிக்கணும். ஆனால் அதை காட்டிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். ஜூடாமலை நேரத்து எனக்கு கோபம் பற்றி எரிந்துச்சு, அவன் என்ன அண்டி கொண்டு வந்திருக்கணும், என்ன பண்ணுறான் அவன்? என்னட்டு விலகி தான் போகிறான். அப்போ என்ன பண்ணுறேன் நான்? பனிஷ்மெண்ட்டை கூட்டுறேன். கோபம் அப்படி அதிகமாக இருந்துச்சுன்னா கிட்ட போக முடியலையே. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய கோபம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போ அவர்கிட்ட அவர்கிட்ட போக முடியாது, அது உண்மைதான். இப்போ கிருபையா இருக்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, இப்போ அன்பா இருக்கிறாரு, இப்போ தேடி வர எல்லாரையும் சேர்த்துக்கொள்றாரு. ஆனால் இன்னும் கொஞ்ச காலம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பிற்பாடு அவருடைய கோபம் எப்படி இருக்கும் பாருங்க. அவர் கோபம் எப்படி இருக்குமா? பச்சை எரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறித்து நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்லக்கூடிய ஆட்கள் எழுப்புங்க. அந்த மக்கள் யாரா அறிவிக்கணும், அதை கேட்குற மக்கள் உணர்வடையணும். இது இல்லாமல் நம்ம இருக்கிறோம். ஆகவே இப்போ இப்படிப்பட்ட மக்கள் எப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லும் பொழுது தகப்பன் இயேசு, கடவுள் இயேசு, அவர்களை தேடி போங்க, உங்களை ஏற்றுக்கொள்வார், உங்கள் பாவத்தை மன்னிப்பார்னு சொல்லும் பொழுது அந்த இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னித்து இளையகுமாரன் ஏற்றுக்கொண்டது போல ஏற்றுக்கொள்வார். அல்லேலூயா. ஆனால் மனம் திரும்ப வேண்டும், தன் தவறை உணர வேண்டும். உணர்ந்து அறிக்கை செய்யும் பொழுது இளையகுமாரனை ஏற்றுக்கொண்டது போல ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் அவனுக்கு தேவையான சாப்பாட்டையும் வஸ்திரத்தையும் கொடுத்து மோதிரத்தையும் கொடுத்தது போல இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகப்பனாய் இன்றைக்கு நம்ம கூட இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அன்புள்ள தகப்பனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இன்றைக்கு யார் இருப்பா, யார் இளையகுமாரனை போல இருப்பாங்க என்பதை என்ன பண்ணணும்? சிந்தி பார்க்கணும், சிந்திச்சு யோசிக்கணும். அப்போ இந்த தகப்பனை குறித்த அன்பை புரிந்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய தகப்பன் பெரியவர், அவர் அன்புள்ளவர், கிருபையுள்ளவர், அவனை மன்னிச்சிடுவார், ஏற்றுக்கொள்வார். வா, திரும்பி வா, அவர்கிட்ட வா, உனக்கு பாவம் இருக்குது, நீ மறிச்சா பா மறிச்சின்னா பாதாளம் போயிடுவா, உனக்கு உனக்கு தேவையை சந்திப்பார், அவரும் உன் கூட இருப்பார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு அன்பை புரிந்து கொண்டு நாம் என்ன பண்ணோம்? இப்படி இந்த அன்புள்ள தகப்பனுக்கு நாம் ஒரு பிள்ளையாக நடந்து கொண்டு என் தகப்பனுக்கு சந்தோஷம். காணாம போன இந்த இந்த ஆடு காணாம போன ஆடு தான், இந்த ஆடு என்னுடைய தகப்பனுக்கு மேய்ப்பனுக்கு சொந்தமான ஆடு தான். எல்லா ஆடுகளும் கர்த்தருடையது, உண்டானது எல்லாமே அவராலே அவராலே அன்றி வேற ஒருவராலும் உண்டாக்கப்படவில்லை. உன் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது யோசி, இவளும் என் இந்த ஃப்ரெண்ட் இவளும் ஆண்டவரால் உண்டாக்கப்பட்டவதான், இந்த ஆடும் ஆண்டவருக்குரியதான். இந்த ஆட்டுக்கு புல் இல்லை, என்ன புல்லு இல்லை? வார்த்தை என்ற புல்லு இல்லை. இந்த ஆட்டுக்கு ஜீவ தண்ணீர் இல்லை. அது என்ன பண்ணுது? தற்காலிகமாக சாப்பிட்ற சாப்பிட்ற சாப்பாடு தான் சாப்பிடுது. அந்த சாப்பாடை சாப்பிட்டாங்கன்னா மரிப்பாங்க. நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? வனாந்தரத்திலே அப்பங்களை சாப்பிட்டாங்க. ஆனால் நாம என்ன பண்றோம்? இன்றைக்கு ஜீவ அப்பமாகிய இந்த அப்பத்தை சாப்பிட்றோம். அந்த அப்பத்தை சாப்பிட்றவங்க மரிப்பாங்க மரிப்பாங்க மரிச்சு பிழைக்க மாட்டாங்க. இந்த அப்பத்தை சாப்பிட்றவங்க மரித்தாலும் பிழைத்து ஜீவனோடு இயேசுவோடு கூட வாழ்வாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த அப்பம் தேவை, அவங்களுக்கு இந்த பந்தி தேவை, இந்த ரசம் தேவை, அவங்களுக்கு இந்த மந்தை மேய்ப்பன் தேவை. அவங்க மேய்ப்பன் நினச்சி போடுற மேய்ப்பன் எல்லாமே ஓனாய், அவங்கள வஞ்சிக்கும். அப்போ நம்ம இளையகுமாரனா இருக்கோம் அப்படின்னா நம்ம மனம் திரும்பிட்டோம், நம்ம திரும்பி வந்திருக்கிறோம். ஒருவேளை திரும்பி வராமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மனம் திரும்பி நம்முடைய குற்றங்களை அறிக்கை செய்து, உங்க நீங்கள் இருந்தால் போதும்ப்பா, உங்கள் ஆஸ்தி கார் தந்தால் தான் வருவேன், படிப்பு தந்தால் தான் தருவேன், தந்தால் தான் வருவேன். அப்படியே வந்தான் இளையகுமாரன். எங்கள் அப்பாட்ட போனால் எனக்கு திரும்பவும் சொத்துல பங்கு தந்துவார், சேகரன்னு சொல்லுவார் இல்லையா? அவங்கவுங்க சொத்தை பிரித்து கொடுத்தாரு, அவங்க சொத்துலாம் விற்றுட்டாங்க. இன்னும் என் சொத்து பங்கு நான் வச்சிருக்கிறேன், இன்னைக்கு என் பங்குக்கும் கேட்குறாங்க இல்லையா? அப்படி யோசிக்கிற அநேகர் உண்டு. ஆனால் இளைய குமாரன் குமாரன் என்ன பண்ணல? அப்படி யோசிக்கல. எங்கள் அப்பா வந்தால் போதும், எங்கள் அப்பாட்ட போனால் நான் ஒரு வேலைக்காரனா கூட போனால் கூட போனால் கூட போதும் அப்படின்னு தான் போனான். அப்படி போனவனுக்கு தான் என்ன பண்ணார் ஆண்டவர்? அது இல்லாமல் எல்லாமே கொடுத்தாரு. நம்ம தேவையை சந்திப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகவே போன வாரம் போன வாரம் வரைக்கும் நம்ம தகப்பனை குறித்தும் இளையகுமாரனை குறித்தும் பார்த்தோம். தகப்பன் தகப்பன் காணாமல் போன ஆடுகள் திரும்பி வரணும்னு ஆசைப்படுறாரு. அதே சமயம் விட்டு போறேன்னு சொன்ன யாரையும் கடினமாய் நடத்துறதில்லை. இல்லை என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தகப்பன் யாரையுமே கட்டாயப்படுத்தி தன்னோடு கூட கையை முறுக்கி நீ என்னதான் வணங்கணும், என்ன வணங்கலைன்னா உன்னோட உன்னுடைய உன்னை கண்ணை குத்திடுவேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய தகப்பன் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாரையுமே கட்டாயப்படுத்தி யாரையுமே வலுக்கட்டாயமா நம்ப வைக்கிறது இல்லை. இதோ வாசப்படியில் நின்று க வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே வருவேன், என்னை கூப்பிடுங்கள் நான் வருவேன், என்னை தேடுங்கள் கண்டடைவீர்கள். தடவி பார்த்தாய்களும் கண்டடையும்படிக்கு அவர் எல்லாருக்கும் சமீபமாக இருக்கிறார், பக்கத்துல இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாவீதின் குமாரனே எனக்கு இறம் சொல்லி இறங்குன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது இறங்கினார். இன்றைக்கும் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை, இன்றைக்கும் நம்முடைய தகப்பனை தேடுகிற எல்லாருக்கும் வெளிப்படுவார். கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் உதவி செய்கிறார் இல்லையா? கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கே அவர் என்ன பண்றாராம்? ஆகாரம் கொடுக்கிறாராம். அப்படிப்பட்ட அன்புள்ள தகப்பன் நமக்கு உண்டு. அப்படிப்பட்ட தகப்பனை விட்டு தூரம் போன இளையகுமாரன் மீண்டும் திரு மீண்டும் நான் பண்ணது தப்பு, என் தகப்பனுக்கும் என்னுடைய இந்த பரத்துக்கும் உலகத்துக்கும் பரத்துக்கும் பரலோகத்துக்கும் பூமியில் இருக்க என் தகப்பனுக்கும் விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்பதை உணர்ந்து கொண்டு தன் தவறை புரிந்து கொண்டு மனம் திரும்பி வந்த இளையகுமாரனை ஏற்றுக்கொண்டார். பிற்பாடு மூத்த குமாரனை குறித்து நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆஹ் இந்த மூத்த குமாரரை குறித்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே வாசித்தோம். லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் வாசிக்கலாமா? லூ பாருங்க, அவனுக்கு என்ன கோபம், நம்ம தம்பி ஆஹ் தவறு செஞ்சான், அவனை திரும்பி வந்துட்டான் அப்படின்ற அவனுக்கு சந்தோஷம் இல்லாதபடிக்கு அவன் தப்பு செஞ்சான், ஆனால் நான் என்ன பண்ணல, தப்பு செய்யலை, நான் உத்தமன் நீதிமான் என்று சொல்லி சொன்னான். அதான் போன வாரம் பார்த்தோம் இல்லையா? அப்போ யாருமே ஆஹ் நீதிமான் இல்லை, நல்லவனாகிலும் ஒருவனும் இல்லை, எல்லாரும் கெட்டு தேவ மகிமையை இழந்து போனோம் என்று தான் அப்படி தான் பார்க்குறோம். அப்போ நோவா நல்லவனா? நோவா நல்லவன் கிடையாது. அப்போ நோவா எப்படி கெட்டவன்? ஆதாமுக்குள்ளாக நோவா பாவி. முதலாம் மத முதலாம் மனிதனாகிய ஆதாம் மூலமாக எல்லா மனுஷன் மனுஷக்குள்ளேயும் பாவம் வந்தது. அப்போ இவன் யாரு? இப்போ இந்த மூத்த குமாரன் யாரு? அவனும் பிறப்பிலே ஒரு பாவி தான். நியாயப்பிரமாணத்தின்படி யாருமே நீதிமானாய் மாற முடியாது. நியாயப்பிரமாணம் என்ன நம்ம நம்மளை என்ன காட்டும்? பாவி என்பதை காட்டும். நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற அப்போ நியாயப்பிரமாணத்தின்படி ஒருவருமே நீதிமான் கிடையாது. பத்து கற்பனைகள் இருக்குது. பத்து கட்ட கற்பனைகளை நீங்க கை கொண்டுருவீங்களா? சொல்லுங்க, கை கொண்டுருவீங்களா? இல்லை, முடியாது இல்லையா? இச்சையாதிருப்பாயாகன்னு சொல்லி சொல்லப்படுறது போல இச்சையாதிருப்பாயாக என்று யாராலையும் இருக்க முடியாது. அப்போ போன வாரம் என்ன பார்த்தோம்? பவுல் சொல்றாரு, நான் நியா நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன். அதாவது சடங்காச்சாரமா இப்போ நம்ம இந்திய சட்ட இந்திய அரசியல் சட்ட சட்டத்தின்படி நம்மளை குற்றவாளின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா வெளியரங்கமான குற்றம் செய்யலை. ஆனால் தேவனுடைய பார்வையில் நம்ம இருதயத்தில் என்ன பண்ணுறோம்? இச்சிக்கிறோம், ஆசைப்படுறோம். அது என்னது? தேவனுடைய பார்வையில் குற்றம். மனுஷ முகத்தை பார்க்குறான், நம்முடைய கர்த்தரோ இருதயத்தை பார்க்குறாரு. அப்போ இருதயத்தில் பண்ணுற யோசிக்கிற வெளியே செய்யலை, ஆனால் உள்ள என்ன பண்ணுறோம்? யோசிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? குற்றவாளியாக இருக்கிறோம். அப்போ மூச்சகுமார் என்ன பண்ணுறான்? நான் இது வரைக்கும் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லவனாக இருந்தேன், அதனால எனக்கு எனக்காக நீ ஒன்றும் ஒன்றும் செய்யலை, அவன் தப்பு செஞ்சுட்டான், அவனை எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி தகப்பனை குறி தகப்பன் மேலே கோவப்படுறான். தகப்பனுடைய வீட்டுக்குள்ளே உள்ள வர அவன் முயற்சி எடுக்க மாட்டேங்கான் இல்லையா? அப்போ இது போல் தம்பி மேலே என்ன பண்ண என்ன என்ன வருது அவனுக்கு? கோவம் வருது. இது மூத்த குமாரருக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு மோசமான கெட்ட ஒரு எண்ணம். ஆதியாகமம் நாலாம் வச ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிக்கலாம். இங்கே ஒரு அண்ணன் தம்பி குறித்து பார்க்குறோம். பாருங்க, இங்கே வந்து அண்ணன் இங்கேயும் அண்ணன் தம்பி தான். இதில் காயின் யாரு? காயின் அண்ணன், ஆபேல் தம்பி. இங்கே ஆபேல் வந்து என்ன பண்ணுறான்? கர்த்தருக்காக பலியை கொடுக்குறான். அதே போல் ஆபேலும் காயினும் என்ன பண்ணுறான்? பலியை கொடுக்குறான். அவனுடைய களி தம்பியுடைய க பலிகளை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அண்ணனுடைய அண்ணனுடைய பலி பலிகளை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க? தம்பி கொடுக்குற காணிக்கை ஆண்டவர் எதுக்கு ஏற்றுக்கொண்டாரு, என்னுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ள அப்படின்ற அப்படின்னு சொல்லி தம்பி மேலே கோவம் வருது. அவன் என்ன பண்ணுற என்ன பண்ணியிருக்கணும் ஆக்சுவலாக?
அப்போ ஆண்டவர் ஏதோ என்கிட்ட என்கிட்ட ஏதோ குறை இருக்குது என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கணும். இல்லைன்னா தம்பிகிட்ட கேட்டாவது, தம்பி நான் என்ன பண்ணணும், நான் என்கிட்ட என்கிட்ட ஏதாவது குறை இருக்குதா, நான் செஞ்சதில் எது எது ஆண்டவர் பிடிக்கல என்று சொல்லி தன் மனம் திரும்பி இருக்கணும், தன்னை தன் தவறை மாற்றி கொண்டிருக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், தம்பி கொடுத்ததை ஏற்றுக்கொண்டாரு, நான் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லி அவனுக்கு தம்பி மேலே கோவம் வந்து என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறான் அவன் அவனை தம்பியை கொலை பண்ணுறதை பார்க்குறோம். அதனால யாருக்கு நஷ்டம்? கொலை பண்ணின அவனை நோக்கி ஆண்டவர் கேட்குறாரு. ஏன் காயின்ட்ட கேட்குறாரு? உதவுவே உதவு உதவு உதவி செய்யறதுக்காகவே சகோதரன் பிறந்திருக்கிறான். அப்போ ஒரு சகோதரன் சகோதரி என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்? தங்கச்சிக்கு கஷ்டம்னா அக்கா உதவி செய்யணும், அக்காளுக்கு பிரச்சனைனா தங்கச்சி என்ன பண்ணணும்? உதவி செய்யணும். நீங்கள் வெளியில செய்வீங்க, ஆனால் வீட்டுக்குள்ள தான் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வில்லனா மாறுவீங்க. ஆனால் இங்கே தேவனுடைய வீட்டில் இருக்கும்போது என்ன என்ன நடக்குது? அப்போ ரொம்ப ஒரு கடினமான ஒரு காரியம், ரொம்ப மோசமான ஒரு செயல். என்ன காரணம்? தம்பி கொடுத்ததை ஏற்றுக்கொண்டார, நான் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ளைய. அங்கே மூத்த குமாரன் என்ன பண்ணுறான்? தம்பி இவ்வளோ தப்பு பண்ணான், அவனை எங்கள் அப்பா சேர்த்துக்கிட்டாரு, அவனுக்காக மாட்டடிக்கிறாரு, அவனுக்காக விருந்து பண்ணுறாரு, எனக்காக அடிக்கல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான்? அதை குறித்து யோசிக்கிறான். ஆனால் தகப்பன் சொல்றாரு, என்ன சொல்றாரு? மகனே, உனக்கு அது உனக்கு உனக்கு கொடுத்த சொத்து எல்லாமே உனக்கு தான், உன்னோடது தான். உன் சொத்தை நான் எடுக்கல, இது பண்ணலை. நீ என்னை எப் நினச்சா எப்போனாலும் சாப்பிட்டுக்கலாம், எப்போனாலும் பண்ணிக்கலாம், இப்படி நினைக்கிற ஒரு காரியம். ஹல்லேலூயா. இன்னைக்கு அக்கா நல்லா பாட்டு பாடினா தங்கச்சி பொறாம வருதா? தம்பி நல்லா பாட்டு பாடுறான், தம்பி நல்லா மியூசிக் போடுறான், அண்ணனுக்கு பொறாம வருதா? சந்தோஷம் வருதா? தம்பி நல்லா டிராயிங் பண்ணுறான், தம்பி நல்லா மார்க் எடுக்கிறான், தம்பி அப்பா பாராட்டுறாங்க, தம்பியை பார்த்து அம்மா சந்தோஷப்படுறாங்க. அப்போ அண்ணனுக்கு என்ன ஒன்று, அண்ணனுக்கு பொறாம வருதா? எரிச்சல் வருதா? சந்தோஷம் வருதா? கொஞ்சம் வருது. சொல்லு, யோசித்து பாரு, உண்மையை ஒத்துக்கணும். உண்மையை அது உண்மை உண்மை சொல்ல போனோம்னா எனக்கும் நமக்கும் நமக்கும் அநேக அநேக நேரங்களில் இப்படிப்பட்ட காரியம் வந்துச்சு, வர்றது வர்றது உண்மைதான் வருது, ஆனால் வரக்கூடாது. மூத்த குமாரன் பார்த்து தகப்பன் சொல்றாரு, வாசிங்க முப்பத்தி ஒன்று வசனம், லூக்கா பதினஞ்சு முப்பத்தொன்று.
அதற்கு தகப்பன், மகனே, நீ எப்போதுமே என்னோடு இருக்கிறாய், எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதாய் இருக்கிறது.
அதற்கு தகப்பன் ம் ம் போதும் போதும். இதில் பாருங்க, அப்போ மூத்த குமாரனா நம்ம பெரிய லெவலில் நமக்காக ஆண்டவர் கொண்டாடலை அப்படின்னு கொண்டாடலை அப்படின்னா கூட, ஆனால் தகப்பன் சொல்றாரு, மகனே நீ எப்போதும் என் கூட தான் இருக்கிறாரு, என் கூட தான் இருக்கிறார், என்னோட இதெல்லாம் உன்னு என்ன என்னோட இதெல்லாம் என் கிருபை உனக்கு தான், என்னுடைய ரட்சிப்பு உனக்கு தான், என்னுடைய நீதி வஸ்திரம் உனக்கு தான், நான் போகிற பரலோகத்துல நீ இருக்க போகிற, என்னுடைய சந்தோஷம் உனக்கு தான், என்னுடைய சமாதானம் உனக்கு தான். அப்போ எல்லாமே நம்மகிட்ட இல்லை, இல்லாமல் இல்லை, எல்லாமே நம்ம கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன பண்ணல, அவங்கள மட்டும் கொண்டாடுறாங்க, அந்த ஊழியக்காரரை மட்டும் அநேகர் பின்பற்றுறாங்க, அநேகர் புகழ்றாங்க, அவங்கள மட்டும் பாட விடுறாங்க, அக்காவை மட்டும் பாட விடுறாங்க, என்ன பாட விடுறது இல்லை, அவன் மட்டும் கீபோர்டு கீபோர்டு போடுறான், நான் மட்டும் தலையை தேடிட்டு இருக்கேன்.
ஆ, அக்கா மட்டும் வர்ஷிப் பண்றா, எனக்கு ஒண்ணுமே தரல, நான் பாட்டு பாட முடியல. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே வந்திருக்குது. ஆனா அப்படி வராதபடிக்கு அவர் எங்க அப்பா, அவருக்கு மட்டும் அப்பா இல்லை, எனக்கும் அப்பா. எங்க அப்பா தான் அவளை பாட வைக்கிறாங்க. அவ பாடும்பொழுது எங்க அப்பா சந்தோஷப்படுவாரு. எங்க அப்பாவுக்கு அவ பாடுறது சந்தோஷம். எங்க அப்பாவுக்கு அவர் அவ வந்து அஹ், ஊழியம் பண்றது ஆண்டவருக்கு சந்தோஷம். எங்க அப்பாவுக்கு என் தம்பி ஊழியம் பண்றது சந்தோஷம். நானும் நானும் எங்க அப்பாவுடைய பையன்தான். இப்படி நம்ம எண்ணு எண்ணுகின்ற ஒரு ஆஹ், சிந்தை நமக்கு வர வேண்டும். அல்லேலூயா. ஐயா. அப்போ இயேசு கிறிஸ்து பிதாவை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்தினது போல இன்றைக்கு நாம் அதே பிதாவை மகி மகிமைப்படுத்தும்படியாக இயேசுவின் நாமத்தின் மூலமாக, இயேசு மூலமாக ஆஹ், பிதாவுடைய பிள்ளையா மாறிக்கிறோம். அந்த பிதாவை யார் மகிமைப்படுத்தினா நமக்கு பொறாமையோ போட்டியோ எரிச்சலோ வரக்கூடாது. அல்லேலூயா. இங்கே அவனுக்கு என்ன வந்துச்சு? எரிச்சலும் கோபமும் வந்துச்சு. என்ன காரணம்? அவன் தப்பு செஞ்சானே, நீங்க எப்படி அவங்க ஏத்துக்கலாம்? அவன் இவ்வளோ பாவம் பண்ணிட்டானே, அவனுக்காக ப- அவனுக்காக என்ன பண்றீங்க? ஆட்டை அடிச்சு பந்து விருந்து வைக்கிறீங்க. என் மகனே நீ வாடா, வந்து கலந்துக்கோடா, உள்ள வாடான்னு சொல்லி கூப்பிட தக தகப்பன் கூப்பிடாரு. அவன் என்ன பண்ணிருக்கோம்? நம்ம சகோதரன் அவன் போயிட்டான், திரும்பி வந்துட்டான், அப்பாவுக்கு பிடிச்ச காரியம் என்ன பண்ணிருக்கணும்? தப்பா தகப்பன் கூட சேர்ந்து அவன் அவன் கொண்டாடிருக்க வேண்டும். ஆனா அப்படி செய்யாதபடிக்கு இருக்கிறான். அப்படி இல்லாதபடிக்கு இங்க ஆதியாகமத்துல பார்த்தோம், ஆஹ் தம்பி ஆஹ் ஆ- ஆபேல் காயின் குறி- குறித்து பார்த்தோம். தம்பியுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டபடினால அண்ணன் கோவப்பட்டதுனால ஆஹ் என்னம்மா கொலை பண்றான். அதனாலே அவனுக்கு சாபங்களை பெற்றுக்கொண்டு சபிக்கப்பட்டவனாய் அந்த தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டு வாழ்கிறான். நல்ல மேன்மையான சந்தோஷமாய் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை, தகப்பனுடைய தோட்டத்துல வாழ வேண்டிய வாழ்க்கை, சந்தோஷமாய் வாழ வேண்டிய வாழ்க்கை. தம்பியை கொன்னது நிமித்தமாக ஆண்டவர் பார்த்தாரா இல்லையா? பார்த்தாரு. எல்லாத்தையும் ஆண்டவர் பா- பார்ப்பாரு. நீங்க பண்ற எரி- எரிச்சல் படுறது, கோவப்படுறது, ஆஹ் சகோதரன் விரோதம் விரோதமா செய்யற காரியம் எல்லாமே நம்முடைய ஆண்டவருக்கு தெரியும். நீங்க உங்க சகோதரி பாவத்தை மன்னிச்சாதான் ஆண்டவர் உங்க பாவத்தை மன்னிப்பாரு இல்லையா? ஆஹ் காரணம் இல்லாமல் தன் சகோதரனை சகோதரன் மேல் கோவப்படுறவன் யாரு? கொலை பாதகனா. காரணமே இல்லாம சகோதரன் மேல, அண்ணன் அண்ணன் மேல, தம்பி மேல, அக்கா மேல, தம்பி மேல, இல்ல ரட்சிக்கப்பட்ட நம்முடைய நம்ம நம்முடைய ஆவிக்குரிய சகோதரர் மேல கோவப்பட்டீங்கன்னா நீங்க என்ன, நீ யாரு? ஒரு கொலை பண்ற கொலை பண்ற மாதிரி இது இல்லையா? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆகவே அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யக்கூடாது. அடுத்தபடியாக.